Hi friends, Singappeeneyserial வந்து அடுத்தடுத்த எபிசோடு வந்து ஹாஸ்பிட்டல் சீன் தான் வந்து வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆனந்த் வந்து தண்ணியில் வந்து தத்தளிச்சுட்டு இருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து அன்பு காப்பாற்றினாலும் ஹாஸ்பிட்டல் தான் தூக்கிட்டு போவார். தூக்கிட்டு போய் அங்கே போய் தான் வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு நினைப்பாரு. அங்கே வந்து எல்லாருமே வந்தாலும் வருவாங்க. அதில் வந்து ஆனந்தியோட அப்பா வர வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து தான் பெரிய பிரச்சனையே வரப்போகுது. ஆனந்திக்கு அப்பா வந்து ஹாஸ்டலில் தான் நம்ம ஆனந்தி இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதேமாரி வந்து ஆனந்திக்கும் வந்து ஹாஸ்டல் போய் அவன் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் இப்படி ஆகி போச்சு. அதனால் வந்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பெரிய பூகம்பமே நடக்க போகுது. இனிமேல் வந்து ஆனந்தியோட கல்யாண வைபவம் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆனந்தியோட அப்பா வந்து ஏதோ பரிகாரம் பண்ணணுன்ட்டு ஊருக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஊருக்கு கூப்பிட்டு போகும்போது வந்து ஒரு வேளை வந்து மகேஷ் வந்து ஆனந்தி நான் கல்யாணம் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்டு எப்படியாவது கல்யாணம் முடிக்க ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவார். ஆனால் வந்து ஆனந்தி வந்து அன்பை தான் வந்து ரொம்பவுமே வந்து டீப்பாக லவ் பண்ணிருக்காங்க. அதனால் வந்து ஆனந்தி அன்பும் ஒன்று சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய ரசிகர் வந்து எதிர்பார்க்காங்க. அதேமாதிரி கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.